தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் ஃபீனிக்ஸ் கோத்தாரி குழுமத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுகிறது. அதனை நேரலையில் காணலாம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் தமிழரசி இணைகிறார். தமிழரசி, இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, தமிழ்நாட்டில் ரூபாய் 5000 கோடி முதலீட்டில் 45,000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் தோல் அல்லாத காலணி தொழிற்சாலைகளை அமைப்பது தொடர்பாக ஃபீனிக்ஸ் கோத்தாரி நிறுவனத்துடன் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது கையெழுத்தாகியுள்ளது. ஃபீனிக்ஸ் கோத்தாரி நிறுவனம் ஏற்கனவே பெரம்பலூரில் ரூபாய் 2500 கோடியில் குரூக்ஸ் காலனி தொழிற்சாலையை தொடங்கியிருக்கிறது. 2022 நவம்பரில் இந்த காலனி ஆலைக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். இந்த நிலையில் தற்போது பீனிக்ஸ் கோத்தாரி நிறுவனம் இரண்டாவது கட்டமாக அடுத்த 5 ஆண்டுகளில் ரூபாய் 5000 கோடி முதலீடு செய்ய உள்ளது. இதன்படி பீனிக்ஸ் கோத்தாரி குழுமத்தின் துணை நிறுவனர் இந்த திட்டத்தை நிறுவுவதற்காக தமிழ்நாடு அரசின் முதலீடு ஊக்குவிப்பு முகாமைய தமிழ்நாடு தொழில் வழிகாட்டி நிறுவனம் மற்றும் எவர்வான் கோத்தாரி ஃபுட்வேர் லிமிடெட் நிறுவனத்திற்கும் இடையே முதலமைச்சர் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. கரூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் 5000 கோடி ரூபாய் முதலீடு மற்றும் 45,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் இந்த தொழிற்சாலை அமைய இருக்கிறது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமானது தற்போது முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்தாகியிருக்கிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி தமிழரசி.